வணக்கம் அன்பர்களே, வேதாத்திரியாவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். கர்மா குறித்தான நவீனகால நம்பிக்கைகளை, விஞ்ஞான கருத்துக்களை இங்கே காணலாம். இந்த உலகத்தில் கர்மா என்ற ஒரு விஷயம் ஒரு மத ரீதியான பார்வையாக பார்க்கப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட மதங்கள், இந்து மதம், பௌத்த மதம், ஜெயின மதம், இப்படி சில மதங்கள், அதுபோக உலகில் உள்ள வேறு சில இதிலிருந்து பிரிந்த மதங்கள் இந்த கர்மாவை சொல்லுகின்றன. அதாவது ஒரு மனிதனுடைய பிறப்பில் இத்தகைய கர்மா என்ற ஒன்று இருக்கிறது, அதை நாம் தீர்க்க வேண்டும், நல்லபடியாக வாழ்ந்து என்ற ஒரு கருத்தை அங்கே வைக்கிறது. இந்த இயற்கைக்கும் பிற மனிதருக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் துன்புறுத்தாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற ஒரு கருத்தை அங்கே சொல்கின்றன. எல்லோரும் சமம் என்ற ஒரு கருத்தையும் அங்கே வைக்கிறது. ஒருத்தரை பழிவாங்குதல், துன்புறுத்துதல், மனவருத்தம் செய்தல் என்பதையெல்லாம் தடுக்கிறது. ஒரு சிறந்த உயர்ந்த நோக்கோடு கடமையை செய்து வாழ்வதற்கு வழிகாட்டுகிறது. அதோடு என்னதை செய்தால் என்னது விளையும் என்ற ஒரு உதாரணத்தையும் கொடுக்கிறது. அதோடு கூட இதை இன்னும் விளங்கிக் கொள்ளாதவர்களுக்கு தவறு செய்தால் தண்டனை உண்டு என்ற ஒரு கருத்தையும் அங்கே கொடுத்து பயமுறுத்தி வைக்கிறது. ஏனென்றால் சொல்லி கேட்காத நபர்களுக்கு இன்னும் கூடுதலான விளக்கம் தந்து அங்கே புரிய வைக்க முயற்சிக்கிறது. ஆனால் இந்த நவீன விஞ்ஞான உலகம் ஒரு வகையில் சொல்லவில்லை என்றால் கூட அது வைக்கும் கருத்துக்கள் மக்களிடையே அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்கிவிட்டது. கர்மா என்ற ஒன்று இல்லை, இதையெல்லாம் பொய்க் கருத்துக்கள், அது தேவையும் இல்லை என்ற ஒரு கருத்தை இங்கே உருவாக்கிவிட்டது. விஞ்ஞானம் சொல்லவில்லை, ஆனால் மக்களிடையே அப்படி ஒரு கருத்து பரவிவிட்டது. விஞ்ஞானம் என்ன சொல்கிறது என்று பார்க்கும் பொழுது, இந்த கர்மாவை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் கூட வினையும் விளைவும் உள்ளது என்று ஒத்துக்கொள்கிறது. Cause and effect. ஒரு செயல் செய்தால் அதன் விளைவை நாம் தீர்மானிக்க முடியாது என்பதை ஏற்றுக்கொள்கிறது. அந்த விளைவு எப்படி இருக்கும் என்பதை கணிக்க முடியாது என்றும் சொல்கிறது. செயலுக்கு தகுந்த விளைவு என்று சொன்னாலும் அந்த விளைவில் நம்முடைய பங்கு எதுவும் இல்லை என்று ஒப்புக்கொள்கிறது. அதற்கு உதாரணங்களையும் தருகிறது. பல வழிகளில் இந்த விஞ்ஞானமே இந்த கர்மாவால் பாதிக்கப்பட்டு தான் கற்றுக்கொண்டே இருக்கிறது. வெற்றியும் தோல்வியும் கலந்துதான் அது பெறுகிறது. அதுவே ஒரு கர்மா தான். ஒரு விஞ்ஞானி ஒரு கருத்தை அங்கே வெளியிடுகின்றார் என்றால், அந்த கருத்தை ஆராய்ச்சி செய்து அவர்கள் விளைவை தீர்மானிக்கும் பொழுது அங்கே அவர்களுக்கு ஒரு பாடம் நடக்கிறது. ஏனென்றால் ஒரு விஞ்ஞானி தனித்து எதையும் செய்வதில்லை. ஏற்கனவே ஒரு விஞ்ஞானி கண்டுபிடித்த ஒன்றையோ அல்லது ஒரு கருத்தையோ மெய்ப்பிக்க அவர்கள் விரும்புகிறார்கள். அங்கே ஒரு தொடர்ச்சி ஒன்று இருக்கிறது. இந்த தொடர்ச்சியே ஒரு கர்மாதான். இப்படி இந்த விஞ்ஞானம் கர்மாவை ஏற்கவில்லை, ஆனால் ஒப்புக்கொள்கிறது. ஒரு வகையில் அது இருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கையை வெளியே சொல்லாமல் சொல்லிக் கொள்கிறது. இந்த மக்களிடையே இந்த கர்மா என்பது எப்படி இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது அவருடைய பாரம்பரியத்தில் அது கலந்திருக்கிறது. அவருடைய வழக்க பழக்கங்களில் இந்த கர்மா என்பது இருக்கிறது. ஒன்றை செய்தால் நல்லதாக செய்ய வேண்டும், தவறாக செய்யக்கூடாது என்ற ஒரு நன்னெறி பழக்கம் முன்னோர்களால், பெரியவர்களால் குழந்தைகளுக்கு கற்றுத்தரப்படுகிறது. மேலும் அவர்கள் அந்த அனுபவத்தை வைத்துக் கொண்டும் இந்த கர்மா என்பது உண்டு என்று நம்புகிறார்கள். இந்த தவறு தொடர்ந்து வருகிறது, நம்மை பாதிக்கிறது என்று நம்புகிறார்கள். உண்மையும் அதுதான். ஆனால் நாம் நம்புவதற்கு தயாரில்லை. இந்த கர்மா என்பது வழக்கமான நம்முடைய வேலைகளை கூட பாதிக்கிறது என்று சொல்லலாம். ஒரு அதிகாலை உற்சாகமாக நீங்கள் எழும்பொழுது ஏதேனும் ஒரு எண்ண தாக்கம் வந்தால் அங்கே ஒரு தடுமாற்றம் உங்களுக்கு வந்துவிடும். இந்த தடுமாற்றம் யாரிடம் ஏற்படுத்தலாம், அல்லது சூழ்நிலை தரலாம், அல்லது நீங்களே உருவாக்கிக் கொள்ளலாம். இதன் பிறகு செய்யக்கூடிய அந்த உங்களுடைய செயல் ஒரு கர்மாவை பிரதிபலிக்கும். உங்களுடைய செயலுக்கான விளைவு என்னவாக இருக்கிறதோ அதுவே கர்மாவின் வெளிப்பாடு. இந்த கர்மா என்று சொன்னாலே அங்கே ஒரு குழப்பமும் பயமும் உருவாகிவிடும். இதை தமிழ்நாட்டு சித்தர்கள் வினை என்று தான் சொல்கிறார்கள். வினை அல்லது வினைப்பதிவு, வினை பயன் என்று சொல்கிறார்கள். இந்த வினை என்றாலே ஒரு செயல் என்று அர்த்தமாகிறது. ஒரு செயல், அதற்கான விளைவு. இந்த செயல்தான் ஒரு வினை. அந்த வினையில் வரக்கூடிய விளைவு அங்கே பதிவாகிறது என்று அர்த்தமாகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மனதை கொண்டுதான் இயங்குகிறது. இந்த மனம் என்பது ஒரு பதிவு கருவி. வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் நுணுகி நுணுகி இருக்கக்கூடிய அந்த நேரமும் இயக்கமும் பதிந்து கொண்டே இருக்கும். இது இயற்கையின் முடிவு. இதை நாம் தடுத்து நிறுத்த முடியாது. எல்லா வகையிலும் நம்முடைய செயல்கள், எண்ணங்கள், சொற்கள், அதனுடைய விளைவுகள் பதிந்து கொண்டே தான் இருக்கும். இவை எல்லாமே நல்லதாக இருந்தால் நம்மை அது ஊக்குவிக்கும். ஒருவேளை தவறாக இருந்தால் அதை திருத்தச் சொல்லி நம்மை ஒழுங்குபடுத்தும். இதுவும் இயற்கையின் நிலைதான். இதிலிருந்து யாரும் தப்பிக்கவும் முடிவதில்லை. இந்த அமைப்பை விரிவாக பார்க்கும் பொழுதுதான் இங்கே கர்மா என்ற ஒரு கருத்து அங்கே உருவாகிவிடுகிறது.
இதை ஒரு மத ரீதியாக பிரித்து பார்க்கும் பொழுது ஒரு மனிதருக்கு ஏற்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவருடைய வாழ்க்கையை அவர் யோசித்து பார்த்தால், அவருடைய எண்ணம், சொல், செயல் இவைகளை கொண்டு வரக்கூடிய விளைவுகளை ஆராய்ந்து பார்த்தால் இந்த கர்மா என்பதை அவர் ஒப்புக்கொள்வார். ஆனால் அந்த அளவிற்கு அவர் நுணுகி பார்ப்பதற்கு தயாரில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு அவருக்கு அந்த அனுபவங்களும் அவருக்கு இல்லை. அதனால் இந்த கர்மா என்பது இல்லை என்றே எடுத்துக்கொள்கிறார். செயலுக்கான விளைவை அணுகி ஆராயக்கூடிய தன்மையும் அவருக்கு இல்லை. ஏதோ செய்தோம், இப்படி வந்தது என்று கடந்து போய்விடுகிறார். அடுத்து முயற்சிக்கிறார், அடுத்து முயற்சிக்கிறார், விளைவு வரவில்லை, விட்டுவிடுகின்றார். மீண்டும் முயற்சிக்கிறார், வரவில்லை, விட்டுவிடுகிறார். இப்படியே தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார் தவிர அதை திருத்தி அமைப்பதற்கான வாய்ப்புகளை ஆராயவில்லை, உருவாக்கவும் இல்லை. அப்பொழுது அந்த கர்மாவானது அவருடைய வாழ்க்கையில் தேங்கி நிற்கிறது. இந்த தேக்கம் அவருக்கு மட்டுமில்லாமல் அவருடைய கருமையத்தில் பதிந்து வைத்துக்கொண்டு அவருடைய பிள்ளைகளுக்கும் அதை கடத்துகிறது. உன்னுடைய தகப்பன் இதை செய்யவில்லை, நீ இதை செய் என்ற திருத்தத்தை அங்கே கொடுக்கிறது. இதையும் யாரும் தனியாக செய்யவில்லை, இந்த இயற்கையே அதை செய்கிறது. இப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு பாதிப்பை இந்த கர்மா ஏற்படுத்துகிறது. இதை கிரகங்கள் செய்கிறதா என்று பார்க்கும் பொழுது கிரகங்கள் இதை செய்யவில்லை, ஆனால் ஊக்கம் கொடுக்கிறது, தூண்டுகிறது என்று சொல்லலாம். இந்த கர்மாவை நம்புவதற்கான காரணங்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது, ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரம், ஒரு பக்தி வழியிலான தாக்கம் என்பது இருந்தால் நிச்சயம் இந்த கர்மா குறித்தான விருப்பமும் ஆர்வமும் இருக்கும். அதை தீர்க்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடும் அங்கே உருவாகும். நாம் இந்த உலகில் சரியாக வாழ வேண்டும், நல்லவராக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை கொண்டு அவர் வாழ்வாரேயானால் அவருக்கு இந்த கர்மா குறித்த விழிப்புணர்வு இருக்கும். ஒரு தனிப்பட்ட மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் பல வழிகளில் விளைவை கணித்து ஆராய்ந்து பார்த்தால் இதை செய்தால் இது விளைகிறது, தவறாகிறது என்ற ஒரு கருத்து அவருக்கு வந்துவிடுமேயானால் அவர் நல்லதை செய்து பலன் பெற விரும்புவார். அந்த நல்லதையே மற்றவர்களுக்கும் செய்ய விரும்புவார். இப்படிப்பட்ட அன்பருக்கு கர்மா குறித்த விழிப்புணர்வு தானாக வந்துவிடும். அதோடு முன்னோர்களின் அல்லது மகான்களின் ஞானிகளின் கட்டுரைகளை வாசித்து அவருடைய அனுபவங்களை பெற்றுக்கொண்டவர்களுக்கு இந்த கர்மா குறித்த விழிப்புணர்வு வந்துவிடும். ஏனென்றால் அவருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை தானே அதை ஏற்று செயல்படுத்தி பார்ப்பதற்கான விருப்பமும் அங்கே உண்டாகிவிடும். அல்லது அதுபோல தானும் செய்ய வேண்டும் என்ற ஒரு விருப்பம் உருவாகும். அப்படி இருக்கும் பொழுது இந்த கர்மாவை தவிர்த்து செய்ய வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு அங்கே வந்துவிடும்.
இப்பொழுது இந்த கர்மாவை தவிர்ப்பதற்கு, ஏற்றுக்கொள்ள மறுப்பதற்கு என்ன காரணம் என்று பார்க்கலாம். எல்லாவற்றுக்கும் இந்த அறிவியல் சொல்லுகின்ற உதாரணங்களை தவறாக தனக்கு ஏற்றபடி புரிந்து கொண்டு மறுப்பு தெரிவிப்பது, மத ரீதியாக உள்ளதையும் தத்துவ ரீதியாக உள்ளதையும் ஒரு குடும்பத்தில் வழிமுறையாக பழக்க வழக்கமாக உள்ளதையும் மறுத்து பேசுவதும் தனக்கென்று தனி பாணியை உருவாக்குபவரும் இந்த கர்மாவை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இந்த வாழ்க்கை முறைகளை தன் இஷ்டப்படி மாற்றிக்கொண்டே இருப்பவர்கள் இந்த கர்மாவை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனால் அந்த கர்மாவை அவர் செய்து கொண்டேதான் இருப்பார். அவருக்கு தெரியாமலேயே அவருடைய கர்மா சுமை கூடிக்கொண்டே இருக்கும். ஆனால் அவர் தன்னுடைய வாழ்க்கை முறையை ஒரு மாதிரியாக வைத்துக் கொள்ள மாட்டார். அதுபோல ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு கலாச்சாரத்திலும் வாழ்ந்து பழகியிருப்பார் அல்லது ஏற்றுக்கொள்ள விரும்புவார். அப்படிப்பட்டவர் இந்த கர்மாவை நிச்சயமாக நம்ப மாட்டார், ஒதுக்கி தள்ளிவிடுவார். ஒரு சுயமாக தன்னுடைய அனுபவத்திலிருந்தே வரக்கூடிய பாடங்களை கற்றுத் தேர்ந்தவர் இந்த கஷ்டங்களை அனுபவித்தாலும் கூட அதை கர்மா என்று ஏற்றுக்கொள்ள மறுப்பார். தன்னுடைய அறிவின் நிலைகளை கொண்டு அதை விளக்குவார் தவிர இதை கர்மா என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதாவது விளக்கத்தோடு இருப்பார், அதை கர்மா என்று சொல்ல மறுப்பார். அவரை பொறுத்தவரை அது கர்மா இல்லை என்று சொல்லுவார். ஆனால் அவர் கர்மாவில் தான் பாதிக்கப்பட்டிருப்பார், அதை ஏற்றுக்கொள்ள மறுப்பார். இப்படிப்பட்ட ஒருவர் கர்மாவை தவிர்ப்பதாக எண்ணிக்கொண்டு அந்த கர்மாவோட வாழ்ந்து கொண்டிருப்பார். இப்படி இந்த கர்மா குறித்தான விளக்கங்களை நீங்கள் ஏற்பதும் ஏற்க மறுப்பதும் உங்கள் விருப்பம்தான். இந்த கர்மாவை தீர்ப்பதும் தீர்க்காமல் இருப்பதும் கூட உங்கள் விருப்பம்தான். இந்த பிறவியின் நோக்கம் இந்த கர்மாவை தீர்ப்பதுதான் என்றாலும் கூட அதை செய்துதான் ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் யாரும் நமக்கு தரவில்லை. நாம் புரிந்து கொண்டு அதை தீர்க்க முயற்சித்தால், கலைத்திட முயற்சித்தால் முயற்சிக்கலாம். ஆனால் இதை யாரும் கட்டாயப்படுத்தவில்லை. உங்களுக்கு அது விருப்பமில்லை என்றால், கர்மாவை தீர்ப்பதற்கு விருப்பமில்லை என்றால் இயல்பாக வாழலாம். அந்த விளைவுகள் உங்களுக்கு என்னவாக இருக்கிறதோ அதை அனுபவித்து ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டே இருக்கலாம். அதை தவறில்லை. தீர்த்தால் என்ன கிடைக்கும் என்ற ஒரு கேள்வியை வைத்துக் கொண்டு பார்த்தால் இதற்கு பதில் கிடைக்காது. ஏனென்றால் ஒவ்வொருடைய கர்மாவின் சுமை எந்த அளவுக்கு உள்ளது, அதில் என்ன கிடைக்கும் என்பதை நாம் தீர்மானிக்க முடியாது. அவரவரே தீர்மானிப்பார். உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க முடியும், நீங்கள் தான் தெரிந்து கொள்ள முடியும். அதை இன்னொருவர் விளக்கி சொல்ல முடியாது. எவ்வளவுதான் ஆராய்ந்தாலும் ஒருவருடைய கர்மா இத்தகையது என்று சொல்ல முடியாது. ஆனால் பாதிப்பை வைத்துக் கொண்டு இருக்கலாம் என்று சொல்ல முடியும். என்றாலும் கூட இந்த கர்ம சுமையை நாம் தீர்மானிக்க முடியாது. எனவே அதை நம்புவதும் நம்பாமல் இருப்பதும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதை தீர்ப்பதும் தீர்க்காமல் இருப்பதும் உங்களுடைய விருப்பம். ஆனால் கர்மா என்பது தொடர்கிறது. வினை, விளைவு, நீதி என்ற ஒரு சட்டம் இந்த இயற்கையில் உண்டு.
அதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அதை புரிந்து கொள்ளும் வரை நாம் அதை ஏற்கலாம், ஏற்காமலும் போகலாம். ஒருவேளை நாம் அதை ஏற்கவில்லை என்றாலும் கூட இந்த இயற்கை நம் வழியாக வரக்கூடிய சந்ததிகளுக்கு ஒரு பாடத்தை கொடுத்து இதை புரிந்து கொள் என்று சொல்லக்கூடும். அதற்கு இன்னும் பல காலம் ஆகலாம். அதுவரையில் நாம் இதை மறுக்கலாம், தவறில்லை. நல்லது அன்பர்களே, உங்களுக்கு இந்த கர்மா குறித்த சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். அதற்கான விளக்கத்தை தருவதற்கு நாம் தயாராக உள்ளோம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.